அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நிமிஷா பிரியா அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவை சேர்ந்த ஒரு நர்ஸ் இன்னைக்கு உயிருக்கு போராடக்கூடிய ஒரு சூழல் இருக்காங்க. அதாவது அந்த நாட்டு பிரஜை ஏமன் நாட்டுக்கு அவங்க ரெண்டாயிரத்தி எட்டுக்கு வேலைக்கு போறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் அவங்க ஒருத்தங்களை கல்யாணமும் பண்றாங்க. அது யாருன்னா டாமி தாமஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவை சார்ந்த ஒரு நபரை கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ணிட்டு சரி வாழ்க்கையில நம்ம இப்படியே இருந்தா சரியா இருக்காது, அதனால ஏமன்ஸ் ஏமன்ல வந்து ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானுக்கு வர்றாங்க. ஏன்னா டாமி தாம்சனும் சேர்ந்து நிசாவும் சேர்ந்து நிமிஷாவும் சேர்ந்து ஏமனுக்கு போயிடுறாங்க. ஏமன்ல கிளினிக் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது இல்லை, இங்க ஏமன் நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏமன் நாட்டில் ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டு சிட்டிசன் தான் ஆரம்பிக்க முடியும்னு சொன்ன உடனே அவங்க பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய திண்டாட்டத்துக்கு வர்றாங்க. ஏன்னா நிமிஷா பிரியா மட்டும்தான் வேலை செய்யறாங்க, அவருடைய கணவர் வேலை செய்யலை. இப்படி இருக்கும்போது கணவர் இதன் பிறகு ஒரு ஒரு மகளும் பிறக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த டைமிங்ல, பதிமூணு அந்த டைமிங்ல. உடனே கணவர் மகளையும் இந்தியாவுக்கு அனுப்பிடுறாங்க. அவங்க கேரளா வந்துடுறாங்க. வந்த பிறகு அங்க அவருக்கு ஒரு தலால் அப்துல் அப்படின்ற ஒரு நபர் கூட ஒரு அறிமுகம் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரியாவும் தலாலும் சேர்ந்து ஒரு கிளினிக் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. எப்படின்னா ஒரு பார்ட்னர்ஷிப்ல. இதுல அதிகப்படியான பணம் பிரியாவோடது. இப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினைந்துல அந்த நாட்டுல உள்நாட்டு போர் வருது. உள்நாட்டு போர் வெடிக்கும் போது அங்கு அது எப்பவுமே சரி, ஏமனை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டு போர் அடிக்கடி அங்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். உடனே என்ன பண்றாங்க, புதிய விசா கொடுக்கறதெல்லாம் ஸ்டாப் பண்றாங்க. ஸ்டாப் பண்ணும்போது நிமிஷா பிரியாவோட கணவரும் ஏமனுக்கு வர முடியல, ஏமன்ல இருந்து நிமிஷா பிரியாவிலேயே வெளியேற முடியல. இப்பேற்பட்ட ஒரு சூழல், எதனால வெளியேற முடியாத ஒரு சூழல் இருக்குன்னா, ஒரு பயமான ஒரு நேரம், அந்த நாடு ஒரு ஒரு பெரிய சிக்கலான ஒரு சூழல்ல இருக்கும் பொழுது இவங்க அங்க இருப்பது வேண்டாம்னு நினைக்கும் பொழுது இவங்களால வெளியேற முடியல. ஏன் வெளியேற முடியல அப்படின்னா பிரியாவோட பாஸ்போர்ட் தலால் கிட்ட இருக்கு. ஏன்னா தலால் அந்த பாஸ்போர்ட் கொடுத்தாதான் நான் இங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன், அப்பதான் நீங்க வந்து இங்க இருப்பீங்க, இல்லைன்னா இங்க வந்து போயிடுவீங்க, நீங்க போயிட்டீங்கன்னா நான் இந்த பிஸ்னஸ் ரன் பண்ண முடியாது அப்படின்றதுனால தலால் அந்த பாஸ்போர்ட்டை அவர் வாங்கி வச்சிருந்திருக்காரு. இதுக்கிடையில தலாலும் பிரியாவும் மேரேஜ் பண்ணிக்கிட்டதாகவும் என்னுடைய மனைவி தான் பிரியா, நிமிஷா பிரியா அப்படின்னு சொல்லிட்டு தலால் பல இடங்கள்ல வெளியே சொல்றது, வீடியோ போட்டோஸை மாஃபியா பண்றது, மா பண்ற சாரி போட்டோஸை வந்து அதான் மாற்றுவாங்க இல்லையா, அது மாதிரி பண்றது, இது மாதிரி நிறைய வேலைகளை வந்து தலால் செய்து கொண்டு வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட தலாலுடைய வேலைகள் சாதாரணமா இல்லை. அந்த பாஸ்போர்ட்டை வாங்கி கொண்டு நான் திருப்பி கொடுக்க மாட்டேன் அப்படின்ற அளவிற்கு தலால் வந்து ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த பிரிய நிமிஷா பிரியாவிற்கு எதிராக செய்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த நிமிஷா பிரியா வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகி, சே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சதும் போதும், நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்ததும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சனான்ற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு புகார் கொடுக்குறாங்க. ஆனா அங்க இருக்க காவல்துறையினர் என்ன பண்றாங்க, நிமிஷா பிரியாவையே கைது செய்து ஆறு நாள் சிறையில் வைக்கிறாங்க. என்னன்னா சட்டத்தை மாற்றியிருக்காங்களா, சட்டத்திற்கு உட்பட்டு செய்யலையா அந்த காவல்துறைன்றது தெரியல. அந்த காவல்துறை செய்த செயல் மிகப்பெரிய தவறு முதலில். பிறகு பாத்தீங்க அப்படின்னா ஜெயில இருந்து வந்த உடனே தலால் எப்படியாவது அவர்கிட்ட இருந்து பாஸ்போர்ட்டை பிடிங்கிட்டு நம்ம இந்தியாவுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட என்ன பண்றாங்க, சனா என்ன பண்றாங்க, அவங்க நர்ஸ் இல்லையா, நர்ஸா இருக்கும்போது அவங்க என்ன பண்ண முடியும், மயக்க ஊசியை போட்டுட்டு தலால் கிட்ட இருந்து பாஸ்போர்ட்டை நம்ம பிடிங்கிட்டு இந்தியாவுக்கு நம்ம போயிடலாம் எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு மயக்க ஊசி போடும்போது டோசேஜ் ஹெவியாக கொடுத்துட்டாங்க. இப்போ நர்ஸுன்ற முறையில இவங்களுக்கு டோசேஜ் எவ்வளோ கொடுக்கணுன்றது தெரியும். ஏன்னா அந்த துறையை சார்ந்தவர்கள் தான் மயக்க மருந்து நிபுணர்கள் தான் டோசேஜ் கொடுப்பாங்க. இவங்க கொஞ்சம் அதிகமான டோசேஜ் கொடுத்த உடனே தலால் வந்து மயக்க மருந்து அதிகமாக அவருடைய உடலில் செலுத்தப்பட்டதால் உயிரிழந்து விட்டார். அதிர்ச்சி ஆயிடுறாங்க, என்னடா இதே பிரச்சனை நம்ம சின்னதா நினைச்சா பெருசாயிடுச்சே, த மயக்க ஊசி போட்ட உடனே உங்க பாஸ்போர்ட்டை தேடி பாஸ்போர்ட்டை எடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு என்ன நடந்திருக்குன்றது தெரியல, பிரியா தலாலுடைய உறவு என்னன்றது தெரியல. அவங்க பிஸ்னஸ் ரீதியா மட்டும்தான் இருவரும் ஒன்றிணைந்து இருந்தார்களா, இல்ல தலால் சொன்னது உண்மையான்றதெல்லாம் செகண்டரி, நம்ம அந்த சாப்டருக்குள்ள போகல. இந்த மயக்க ஊசி போட்டுட்டு பாஸ்போர்ட்டை எடுத்துட்டு வந்து பார்க்கும்போது தலால் உயிரிழந்து இருக்கிறாரு. சரி, இப்படியே இருக்கும்போது நம்ம தப்பிச்சிடலாம், இந்த நாட்டில் இருந்தோம்னா நம்மளை மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு இடுமிக்கு கொடுத்து விட்டு பிரியா அவர்கள், நிமிஷா நிமிஷா பிரியா அவர்கள் இந்தியாவிற்கு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்யும் பொழுது காவல்துறை வந்து அழகா கைப்பற்றி நீங்கள் கொலை செய்திருக்கிறீர்கள்னு சொல்லிட்டு அவங்கள விசாரணைக்காக கூட்டு போயிட்டு கொலை குற்றவாளியாக தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்க அளவு கொடுக்க மரண தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு இது வந்து இன்னைக்கு நிக்குது. இது நடந்தது ரெண்டாயிரத்தி பதினேழுல, தலால் உயிரிழந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த அரசு, ஏமன் அரசு மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. ஏமன் நீதிமன்றம் மரண தண்டனை கொடுத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மேல்முறையீடுக்கு போறாங்க, மேல்முறையீடு கேன்சல் ஆகுது. இப்ப பொறுத்த வரைக்கும் இப்ப என்னன்னா, பல வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு சட்டத்திட்டம் என்னவென்று சொன்னால், தலால் உயிரிழந்திருக்காரு, அந்த உயிரிழந்தவருடைய குடும்பத்தை சமாதானப்படுத்த வேண்டும், அவங்களுக்கு பிளட் மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு, தியான்னு சொல்லுவாங்க அதை. அந்த பிளட் மணியை கொடுக்கணும். கொடுத்தாங்க அப்படின்னா அந்த குடும்பம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பத்து கோடி கேட்குறாங்கன்னாலும் பத்து கோடி கொடுத்தால் மட்டுமே நிமிஷா பிரியாவுடைய உயிர் பாதுகாக்கப்படும், உயிர் இழப்பை தடுக்க முடியும்ன்ற ஒரு சூழல் இருக்கு. இதற்காக அவங்க நிறைய ஃபண்ட்லாம் கலெக்ட் பண்றாங்க, என்ஆர்ஐ பண்றாங்க. அங்க வக்கீல் ஃபீஸே நாற்பதாயிரம் டாலராம். இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது தலால் குடும்பம் மறுமையில் இருக்க, சாரி தலால் குடும்பம் உயிர் ஒரு உயிரிழப்பை சந்தித்து இருக்கிறது. நிமிஷா பிரியாவுடைய குடும்பம் வறு வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். இவ்வளவு பெரிய கஷ்ட காலங்கள்ல நிமிஷா பிரியாவிற்காக என்ஆர்ஐ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாருமே வந்து பணம் கலெக்ட் பண்ற வேலையை பார்த்துருக்காங்க. அதுக்கான உரிய ஃபண்டு வந்துதான்னா தெரியல. இது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அதனால எல்லாருக்கும் எல்லாரும் கொடுத்து கொண்டு இருக்க மாட்டாங்க. ஏதோ பணம் கலெக்ட் ஆகுது, பட் அந்த வக்கீலுக்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய அளவிற்கான பணமாக இருந்திருக்கலாம் அது. இப்போ அந்த குடும்பம் மன்னிப்பு வழங்குமா, நிமிஷா பிரியா உயிர் காப்பாற்றப்படுமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியோடு நடந்து கொண்டிருக்கிறது. நன்றி அன்பு உறவுகளே. நிமிஷா பிரியா உயிர் காக்கப்பட வேண்டும் என்ற ஆவல் மிகுந்த பல இந்தியர்களின் நாமளும் ஒருவராக இருப்போம். இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம். நிமிஷா பிரியாவின் உயிர் நிச்சயமாக உயிரிழந்த தலால் உயிரிழந்து விட்டார். அதற்காக வருத்தப்படுவதை விட அந்த குடும்பம் நிமிஷா பிரியாவை மன்னித்து நிமிஷா பிரியாவிற்காக அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அந்த குடும்பம் உதவி செய்ய இறைவனை வேண்டுவோம். நாமும் இறைவனிடம் மன்றாடி கேட்போம். நன்றி அன்பு உறவுகளே. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்.